ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். தமிழ் புத்தாண்டில் குரு பெயர்ச்சியாகி மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு செல்கிறார். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் எப்படிப்பட்ட சுபபலன்கள் இருக்கும் என்று பார்ப்போம். சனி பகவானை அதிபதியாக கொண்ட அனுஷ நட்சத்திரக்காரர்கள் இந்த குரு பெயர்ச்சி அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், செல்வாக்கையும் கொடுக்கும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். தடைபட்டு வந்த திருமண முயற்சிகள் இப்போது நிறைவேறும். மனதுக்கு இனிய வாழ்க்கை துணை அமையும். காதல் கைகூடும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் வாய்ப்பு ஏற்படும். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். பங்குச்சந்தை முதலீடில் லாபம் தரும். புதிய வீடு மனை வாங்கும் யோகம் கிடைக்கும். பழைய சொத்துக்கள் விற்பதும் லாபமாக அமையும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். பணியாளர்களுக்கும் பங்குதாரர்களும் நல்ல முறையில் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேன்மை கிடைக்கும். ஸ்திரமற்ற தன்மை மாறிவிடும். மேலதிகாரிகள் உங்களை புரிந்து கொள்வார்கள். பாராட்டும் பரிசும் கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் இருந்து வாய்ப்புகள் வரும். அஷ்டம சனியினால் உண்டாகும் கஷ்டங்கள் குறையும். வழக்குகளில் சாதகமான போக்கு இருக்கும். இருந்தாலும் வழக்குகளில் வழக்கறிஞரின் பேச்சை கேட்டு செயல்படுவது நல்லது. பேச்சிலும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பௌர்ணமி என்று கிரிவலமும் வியாழக்கிழமை என்று சிவனடியார்களுக்கு அன்னம் பாதித்ததும் நற்பணங்களை அதிகப்படுத்தும். தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்பதால் வியாழக்கிழமைகளில் நீங்கள் பௌர்ணமி தினத்திலும் அன்னதானம் செய்து சிறப்பான நலையும் நன்மையும் பெறுவீர்கள். அன்றைய தினம் வியாழக்கிழமைகளில் நவக்கிரக குருவை வழிபடுவது இன்னும் உங்களுக்கு சிறப்பை தரும். நவக்கிரக குருவை 9 முறை வலம் வாருங்கள். எலுமிச்சம்பழத்தை அவர் குருவின் பாதத்தில் வைத்து வழிபடுங்கள். மஞ்சள் வஸ்திரம் குருவுக்கு நீங்கள் சாற்றி வழிபடலாம். குரு ஸ்லோகங்களை சொல்லலாம். குரு காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். வியாழக்கிழமை தோறும் நீங்கள் சிவபெருமான் கோயிலுக்கு சென்று நவகிரகத்தை சுற்றி குருவை தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். இது உங்களுக்கு எல்லாவித நற்பலன்களையும் கொடுக்கும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.